இவ்வாறு சிறப்பு பொருந்திய அழகின் வடிவமான கண்ணகிக்கும் மாசாத்துவானின் மகன் கோவலனுக்கும் பெற்றோர்களால் நல்ல நாளில் திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது. இந்த செய்தியை வந்து ஊர் ஃபுல்லாக சொல்கிறாங்களாம். அலங்கரிக்கப்பட்ட அந்த யானையில் போய் ஊர் ஃபுல்லாக புகார் நகர் முழுவதும் இந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது. இப்படி கோவலனுக்கும் கண்ணகிக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட விவரத்தை சொல்கிறாங்க. அந்த திருமண நாள் வருது. அந்த நாளில் வந்து எப்படி பண்ணுறாங்களாமா திருமணம், அந்த வைபவமானது முரசுகள் முழங்க, மத்தளங்கள் ஒலிக்க, சங்கொலியோடு அரசன் ஊர்வலம் வரும் பொழுது அந்த அரசனுக்கு மேலே வெண்கொற்ற குடையை பிடிச்சிட்டு வருவாங்க இல்லையா, அது போல் கோவலன் கண்ணகி கட்ட போகிற அந்த மங்கள நாணுக்கு வெண்கொற்ற குடை பிடித்து அந்த குடை நிழலில் அந்த மங்கள நான் வந்து ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டதாமா. அவ்வளோ சிறப்பாக. ஏன்னா இரண்டு பேரோட அப்பாவுமே வந்து பெரிய வணிகர்கள், தனவந்தர்கள். அவங்க பசங்களோட கல்யாணம் இல்லையா. இப்போ மலர் மாலைகள் வைரமணி தூண்களின் உச்சியிலிருந்து கட்டி தொங்க விடப்பட்டிருக்குதாமா. அந்த மணி மண்டபத்தில் நீல பட்டாடை மேல் விதானமாய் அமைந்திருக்குதாமா. முத்து பந்தலின் கீழே வானத்து மதியம், அதாவது அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் நல்ல வேளையில் வானத்து அருந்ததி போலும் சிறப்புடைய பெண் நல்லாள் கண்ணகியை கோவலன் முதுமறையோன் கூறிய விதிப்படி தீவலம் வந்து மனம் புரிந்து கொண்டான். கோவலன் கண்ணகி திருமண காட்சியை கண்டவர் அனைவரும் புண்ணியம் செய்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. புண்ணியம் செய்த கண்கள் அந்த கண்கள், இருவரோட மனக்கோலத்தை பார்த்தவங்க அப்படி.